பக்கம் அப்பா ஓரணியல் தமிழ்நாடுல உறுப்பினர்கள் ஒரு கோடியை தாண்டிட்டாங்கன்னு சொல்லி கொண்டாடிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் மகனான, அதாவது துணை முதலமைச்சரான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திருவண்ணாமலையில ஒரு கூட்டத்துல பேசியிருக்காரு. அங்கேயும் அவங்க பேசின அதே விஷயம், நாங்க வந்து மக்களுக்கு என்னென்ன விஷயங்கள் செஞ்சிருக்கோமோ, என்னென்ன நல்லதுகள் செஞ்சிருக்கோமோ அதை வச்சுதான் மக்கள் ஓட் போட போறாங்க. கண்டிப்பா வந்து அதிமுக பாஜகவை ஏத்துக்க மாட்டாங்க, அதிமுக பாஜக கூட்டணியை ஏத்துக்கவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. திமுக அரசு வந்து வீடு வீடா போய் மக்களுடைய கதவை தட்டி அவங்க கிட்ட ஓட்டு கேட்கறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பதில் தர விதமா நம்மளுடைய துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நாங்க வந்து அப்படி பண்ணலன்னு சொல்லி அதுக்கு ஒரு கவுண்டரும் கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம இன்னும் என்னென்ன மாதிரியான விமர்சனங்கள் வைக்க முடியுமோ அது எல்லாத்தையுமே வச்சு பேசியிருந்தாங்க.
நாம தமிழ்நாட்டு மக்களுடைய கதவுகளை உரிமையோட தட்டுறோம். உங்களை மாதிரி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாதிரி அமித்ஷா வீட்டு கதவையோ இல்ல கமலாலயம் வீட்டு கதவையோ திருட்டுத்தனமா போய் யாரும் தட்டல. மக்களுக்கு இந்த நாலு வருடத்துல வருஷத்துல பல பணிகளை செஞ்சு கொடுத்திருக்கிறோம். அந்த தைரியத்தோட போய் தட்டுறோம். ஏன்னா திமுக என்பது மக்கள் இயக்கம். மக்களிடம் செல், மக்களிடம் பழகு அப்படின்னு தான் நம்மளுக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் கற்றுக் கொடுத்தார். கழகத்திற்கு மக்கள் கொடுக்கின்ற இந்த ஆதரவை பார்த்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னென்னமோ வளர்றார்.
இதுல ஹைலைட்டான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கப்புறம் ஒரு செய்தி வருது. அந்த திருவண்ணாமலையில கலந்துகிட்ட கூட்டத்துக்கு எல்லாருக்கும் சமைக்கிற ஒரு வீடியோ தான் அது. பயங்கரமா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நான்வெஜ்ல அந்த சமையல் இருந்துச்சு. அதை தொடர்ந்து மக்கள் எல்லாரும் கேட்கிற கேள்வி, தம்பி எல்லாமே சரிதான், இவ்வளவு ஆடம்பரமா இவ்வளவு பிரம்மாண்டமான விஷயங்கள்லாம் செய்றீங்களே, இதெல்லாம் வந்து யாருடைய காசு, மக்களுடைய வரிப்பணமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் வருமா வராதா, இல்ல யாருடைய காசா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதெல்லாம் ஓவராலா பாக்குறப்ப எப்படி இருக்குன்னா, நீங்க எல்லாரும் ஒரே விஷயத்த துண்டுச்சீட்டுல எழுதி வச்சு பேசுறீங்க, ஒரு லைன் கூட மாறவே இல்லை, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா கூட இல்லை. அட்லீஸ்ட் மக்களுக்கு என்ன பண்ணணுன்றதை சொல்லுங்க, இல்ல ஃபியூச்சர் பிளான்ஸை சொல்லுங்க, ஆனா புதுசா தான் வேற டைலாக சொல்லுங்களேன். எப்ப பாரு அந்த ஒரு கூட்டணியை வச்சே ஏன் இப்படி வம்பு பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் தோண ஆரம்பிச்சிருக்கு.